வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். ஜவுளித்துறை ஏற்றுமதி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு பில்லியன் டாலர் என்ற இலக்கை எட்டும் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அவசர நிலையின் போது சிறையில் அடைக்கப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான ஓய்வூதியத் தொகையை பீகார் அரசு இரட்டிப்பாக்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் ஆந்திர கடலோர் பகுதிகளில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். குடியரசுத் தலைவரின் உரை ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் ஒலிபரப்பாகிறது. அதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவரின் உரை மாநில மொழிகளில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியின் பிராந்திய அலைவரிசைகளில் ஒலிபரப்பாக உள்ளது. அத்துடன் குடியரசுத் தலைவரின் உரை ஆகாஷ்வாணியின் பிராந்திய அலைவரிசைகளில் இரவு மணி ஒன்பது முப்பதுக்கு மாநில மொழிகளில் ஒலிபரப்பாகும். இந்தியா சிங்கப்பூர் இடையே வர்த்தகம், முதலீடு உள்ளிட்ட துறைகளில் வலுவான கூட்டாண்மைகள் உள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் துணை பிரதமர் திரு கான் கிம் யோங் தலைமையிலான குழுவினர் நேற்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்தபோது அவர் இதனை தெரிவித்தார். இக்கூட்டாண்மை திறன் மேம்பாடு, பசுமை பொருளாதாரம் போன்ற துறைகளிலும் விரிவடைந்து வருவது திருப்தி அளிப்பதாக அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காமில் நிகழ்ந்த தாக்குதலை தொடர்ந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான சிங்கப்பூரின் நிலையை பாராட்டுவதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். நாட்டில் சூரிய சக்தி மின் உற்பத்தி நூறு ஜிகாவாட் திறனை அடைந்ததற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷியின் சமூக வலைதள பதிவு குறித்து சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், தூய்மை எரிசக்தியை பிரபலப்படுத்துவதற்கான முயற்சிகளை பாராட்டுவதாக கூறியுள்ளார். இது சுயசார்பை ஒட்டிய மற்றொரு மைல்கல் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஜவுளித்துறை ஏற்றுமதி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு பில்லியன் டாலர் என்ற இலக்கை எட்டும் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தொழில்துறையினருடனான கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், உலகில் நிலவி வரும் சவால்களுக்கு இடையே இந்திய ஜவுளித்துறை ஏற்றுமதி இந்த இலக்கை எட்டும் என்று கூறினார்.
ஜவுளித்துறையின் புதிய சந்தை வாய்ப்புகளை கண்டறிவதற்கும் சீர்திருத்தத்திற்கும் நான்கு குழுக்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள இறக்குமதி வரி, ஜவுளித்துறையின் எதிர்காலம் குறித்த உத்திகள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. சுதந்திர தினத்தை ஒட்டி நாடு முழுவதும் இல்லந்தோறும் தேசிய கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. சென்னை ஆவடியில் இன்று காலை மணி ஒன்பது முப்பதுக்கும் ராயபுரம் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் முற்பகல் மணி பதினொன்று முப்பதுக்கும் இப்பேரணி தொடங்குகிறது. இதில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். அவசர நிலையின் போது சிறையில் அடைக்கப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான ஓய்வூதியத் தொகையை ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாக பீகார் அரசு உயர்த்தியுள்ளது. இம்முடிவிற்கு முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன்படி ஒரு மாத காலத்திலிருந்து ஆறு மாத காலம் வரை சிறையில் இருந்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை பதினைந்தாயிரம் ரூபாயாகவும், ஆறு மாதத்திற்கு மேல் சிறையில் இருந்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பதினைந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியத் தொகை முப்பதாயிரம் ரூபாயாகவும் அளிக்கப்பட உள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதன் மூலம் விவசாயிகளுக்கு நாற்பதாயிரத்து நானூற்று நாற்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதில் மாநில அரசின் ஊக்கத்தொகையாக ஆயிரத்து எண்ணூற்று பதினாறு கோடி வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நடப்பு நெல் கொள்முதல் பருவத்தில் இதுவரை நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டும் செப்டம்பர் மாதம் முதல் நெல் கொள்முதல் செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாகவும் மாநில அரசின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வங்கிக் கணக்கு திட்டம், அடல் ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஆயுள் காப்பீட்டு திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழகத்தின் அரியலூர் மாவட்டத்தில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு முகாமில் நிதி சார்ந்த சமூக பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டதாக பாரத் ஸ்டேட் வங்கியின் மண்டல மேலாளர் திரு ஜவஹர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
முன்னோடி வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் சார்பில் தாப்பலூர் ஒன்றியத்தில் உள்ள தேவமங்கலம் கிராமத்தில் நிதி சார்ந்த சமூக பாதுகாப்பு திட்டம் குறித்து விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் செயல்படாத கணக்கை செயல்படுத்துவதற்கான முக்கியத்துவத்தை பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் மத்திய அரசு காப்பீட்டுத் திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் அரியலூர் மாவட்டத்தில் நிதி சார்ந்த சமூக பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கிராமங்கள் தோறும் பல்வேறு விழிப்புணர்வு முகாம்களும் நடத்தப்பட்டு வருகின்றன.
இம்முகாம் மூலம் ஆயுள் காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து தாங்கள் அறிந்து கொண்டதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
இன்சூரன்ஸ் பாலிசி மூணு சொல்லியிருக்காங்க. பிஎம்ஜேஜேபிஒய், பிஎம்எஸ்பிஒய், அப்புறம் ஏபிஒய்னு மூணு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு ஸ்கீமும் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. அதுவும் இல்லாமல் எங்கள் குழு மக்களுக்கும் அதை சொல்லி எல்லாருமே அந்த ஸ்கீமை போட்டுட்டு இப்போ எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கு. எங்கள் இல்லத்தரசிகளுக்கு வந்து அது ஒரு பின்னாடி ஒரு உதவியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பிஎம் எஸ்பிஒய் ஒன்று, அது வந்து விபத்து காப்பீடு. அடுத்தது அடல் பென்ஷன் ஏபிஒய் ஸ்கீம் ஒன்று, அது வந்து அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு. இந்த ஸ்கீம் மூலமா எங்க எல்லா குழு மக்களும் இதுல இணைஞ்சு நாங்க ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம். இந்த இன்சூரன்ஸ் வந்து அதாவது குடும்பத்தில் உள்ள நபர்கள் இறந்தாலோ அல்லது விபத்து மூலமா நடந்தாலோ எங்களுக்கு இது மூலமா கிடைக்கிற வருமானம் குடும்பத்துக்கு ஒரு உதவியா இருக்கும்.
ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், ஆந்திர கடலோரப் பகுதிகளில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தின் கிழக்கு பகுதி, உத்தராகண்ட் ஆகிய மாநிலங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் நாளை மறுநாள் வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர், பீகார் மாநிலத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரையிலும், ஒடிஷாவில் வரும் பதினேழாம் தேதி வரையிலும் மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாகல்பூர், பெகுசராய், முங்கர், போஜ்பூர், பட்னா, வைஷாலி ஆகிய பகுதிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே அங்கு நடைபெற்று வரும் நிவாரணப் பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் ஆய்வு செய்தார். மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு அவர் அறிவுறுத்தினார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுவதற்காக தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த பதினாறு குழுக்கள் அங்கு சென்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தெலங்கானாவில் பெய்த கனமழை காரணமாக நேற்று ஹைதராபாத்தில் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. எட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. விளையாட்டுச் செய்திகள். இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் அவர் இந்தோனேஷியாவின் லக்கி கொர்னியாவானை ஆறு மூன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வென்றார். சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் மாஸ்டர்ஸ் பிரிவில் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, கார்த்திகேயன் முரளி ஆகியோர் தலா நான்கு புள்ளிகள் பெற்றுள்ளனர். சேலஞ்சர்ஸ் பிரிவில் இந்தியாவின் பிரானேஷ் ஐந்தரை புள்ளிகளையும் அபிமன்யு புராணிக் ஐந்து புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். மாஸ்டர்ஸ் பிரிவின் ஏழாவது சுற்று ஆட்டத்தில் அர்ஜுன் எரிகசி, நெதர்லாந்து அனீஷ் கிரி இடையேயான போட்டி டிராவில் முடிவடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். ஜவுளித்துறை ஏற்றுமதி இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு பில்லியன் டாலர் என்ற இலக்கை எட்டும் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அவசர நிலையின் போது சிறையில் அடைக்கப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான ஓய்வூதிய தொகையை பீகார் அரசு இரட்டிப்பாக்கியுள்ளது.
ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் ஆந்திர கடலோரப் பகுதிகளில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.